இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இவனை ஒரு போலீஸ் டீம் துரத்திக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. இவன் அந்த போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ஏரியாவில் இருக்க ஒரு வீட்டில் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறான். உடனே அந்த வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு அந்த வீட்டோட டோரை போயிட்டு தட்டுறான். ஆனால் அந்த வீட்டோட டோர் திறந்தே தான் இருக்குது. உள்ள வந்து பார்த்தா ஒரு ஃபேமிலி சோஃபாவில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இவனும் போயிட்டு அவங்கள தொட்டு பார்க்குறான். பார்த்தா அவங்க யாருமே மனுஷங்க கிடையாது, வெறும் பொம்மைங்க தான். இவன் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறான். வீட்டுக்கு வெளியவுமே வெறும் பொம்மையாக தான் நிற்கிது. அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி செட்டப் மாதிரி இருக்குது. அடுத்த ஒரு சில செகண்ட்ஸ்லேயே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அங்கே இருக்க ஸ்பீக்கரில் நடக்குது. இந்த ஏரியாவில் நான் ஒரு நிமிஷத்தில் நாங்கள் நியூக்ளியர் பாம்பை டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கவுண்ட் டவுனையும் ஸ்டார்ட் பண்றாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நியூக்ளியர் பாம்பை தொங்க விட்டு வச்சிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டவொடனே நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்ட்டு அங்க இருக்க போலீஸ் எல்லாம் கார் எடுத்துட்டு போறாங்க. உடனே ஹீரோ என்ன பண்றான், இதுக்கு நம்ம போலீஸ் கிட்டே மாட்டிக்கலாம் அப்படின்ட்டு போலீஸோட கார் முன்னாடி போய் நிக்கிறான். அதுக்கு அவங்க யாருமே நிக்காம அந்த கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கும் தெரியும் போல இந்த நியூக்ளியர் பாம்பு வெடிச்சா ஒண்ணு கூட மிஞ்சாது அப்படின்ட்டு. உடனே அங்க இருக்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஒளியறதுக்கு ஏதாவது இடம் இருக்குமா அப்படின்ட்டு பாக்குறான். எதுவுமே காணோம். அப்போ பக்கத்துல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும். உடனே அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க பொருள் எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு இவன் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள உட்காந்துக்கிறான். இவன் உட்காந்து அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அந்த நியூக்ளியர் பாம்பு வெடிச்சிருது. வெடிச்சதுல அந்த ஏரியாவே பாத்தீங்கன்னா ஃபுல்லா தரமட்டமாயிருது. ஆனா இவன் எப்படியோ அந்த பெரிய அட்டாக்ல இருந்து தப்பிச்சு உயிரோட வந்துடுறான்.